Hello friends, welcome back Spanish channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய முப்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து கார்த்திகையுடைய பதினைந்தாம் நாள். அதே போல் கிழமை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை. நாளைய சனிக்கிழமை அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அமாவாசை சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது. சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை. இந்த சனி அமாவாசையில் முன்னோர்கள் அருளோடு அன்னை மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கிறதுக்கு நாளை நாள் குறிப்பிட்ட இந்த விளக்கு வந்து ஏற்றணும். அந்த விளக்கை ஏற்றுறதுனால நம்ம தலையெழுத்து மாறும். அந்த விளக்கு எப்படி ஏற்றணும், அது நம்ம தலையெழுத்தை எப்படி மாற்றும் அப்படிங்கிற அந்த ஆன்மீக சார்ந்த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட வாழ்க்கையை மாற்றுவதற்கு இந்த நாள் ஒரு முக்கியமான நாள் என்று ஜோதிடர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலி அமாவாசைங்கிறது முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள் தானே, நீ என்ன இந்த மாதிரி தெய்வ வழிபாடு செய்ய சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளும் அமாவாசை தான். ஏன்னா அமாவாசைங்கிறது பிரபஞ்சத்தில் சக்தி நிறைந்த நாள். நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது நிறைவேறுவதற்கு இந்த நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அற்புதம்தான். இந்த அற்புதமான நாளை மிஸ் பண்ணக்கூடாது. முன்னோர் வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் சிறந்ததுன்னா இன்னொரு பக்கம் தெய்வ வழிபாடு செய்கிறதும் சிறந்தது தான். அதுவும் இந்த கார்த்திகையில் வரக்கூடிய அமாவாசை சனிக்கிழமை அதுவுமா வர்றதுனால முன்னோர்கள் அருள் கிடைக்க கண்டிப்பாக நாம் வந்து இந்த விளக்கு வழிபாடு செய்தாகணும். சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கார்த்திகை மாத அமாவாசையுடைய சிறப்பை ஷேர் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதம் சனிக்கிழமை அமாவாசை வருவது சிறப்பு. இந்த நாளில் நாளை நாள் முன்னோர் வழிபாடு வந்து செய்யறதுக்கு ஒரு சிறந்த நாள் என்று சொல்லப்படுது. முன்னோர்களுக்கு தர்ப்பண நாளை நாள் கொடுக்கும்போது அவர்களுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களை வணங்க வேண்டும். உங்கள் முன்னோர்கள் உங்கள் கூட வாழ்ந்திருப்பாங்கல்ல, அவங்க வாழ்ந்து இறந்தவங்களுக்கு கண்டிப்பாக பிடித்த பொருள்னு ஒன்று இருக்கும். அந்த பிடித்த பொருளை வைத்து நாளை நாள் தர்ப்பணம் கொடுத்து அவங்கள வணங்க வேண்டும். அந்த மாதிரி வணங்குனீங்கன்னா அவங்களோட மனசு குளிர்ந்து அவங்க உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதத்தை வழங்குவாங்க. அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வழியில் வரக்கூடிய அடுத்த சந்ததியினருக்கும் போய் சேரும். அதனால் நாளை நாள் தர்ப்பணம் கொடுக்கும்போது அவங்களுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து தர்ப்பணம் கொடுத்து அவங்கள வணங்குங்க.
ஆக்சுவலி கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி தான் ரொம்ப சிறப்பு. அந்த பௌர்ணமி எப்படி சிறப்பு வாய்ந்ததோ அதே போல தான் கார்த்திகை மாத அமாவாசையும் சிறப்பு மிக்கது. இந்த கார்த்திகை மாத அமாவாசை சனிக்கிழமை வருவது எக்ஸ்ட்ரா சிறப்பு. நாளை அமாவாசை வந்து ஃபுல்லாக இருக்கிறதுனால முன்னோர்களுக்கு காலையிலே தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு வந்து செய்கிறது நல்லது. கார்த்திகை பௌர்ணமி ஜோதி வடிவில் சிவன் தோன்றியதாக புராணங்களில் கூறப்படுது. அதே போல் கார்த்திகை அமாவாசைனால தான் அன்னை மகாலட்சுமி பாற்கடலிருந்து தோன்றியதாக கூறப்படுது. ஸோ நாளை நாள் முன்னோர் வழிபாடு போல் மகாலட்சுமியும் வழிபாடு செய்கிறது பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு நடக்க செய்யும். கார்த்திகை அமாவாசை நாளில் நாளை நாள் ஆறு, குளம் உள்ளிட்ட நீர்நிலைகளில் புனித நீராடுறது கங்கை நதியில் நீராடிய புண்ணியத்தை கிடைக்க செய்யும். நாளை நாளில் நீங்கள் நீராடினீங்கன்னா அனைத்து வித பாவங்களையும் போக்கும். அந்த மாதிரியான ஒரு அதிசயம் நடக்கும். நாளை நாள் பூஜைகள் வழிபாடுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக வந்து நீர்நிலைகளில் நீராடி செய்கிறது நல்லது. கார்த்திகை அமாவாசை நாளில் நாளை நாள் மகாலட்சுமி வழிபாடு மட்டும் இல்லை, குலதெய்வ வழிபாடு செய்தாலும் மேலும் சிறப்பு. பசு, காகம் ஆகியவற்றிற்கு உணவளித்த பிறகு ஆதரவற்ற மக்களுக்கு தானமாக ஏதாவது சில உணவுகள் கொடுக்கணும். அதெல்லாம் புண்ணியம் பல மடங்கு பெருகும். நாளை நாளில் விரதம் இருந்து அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. அதுவும் கார்த்திகை மாத சனிக்கிழமை அமாவாசை வருவது சிறப்பு. நாளை தினம் முன்னோர் வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது அவர்களுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து வணங்க வேண்டும். அதே போல் சனி பகவானுக்கு உரியதெல்லாம் வந்து சொல்லலாம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானுக்கு உரியதை சொல்லும்போது புத்திர பாக்கியத்தை சனி வழங்குவார். அதனால் சனி பகவானுக்கு உரிய மந்திரத்தை சொல்லலாம். இப்படி பல சிறப்புகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொண்டிருக்கு நாளைய இந்த அமாவாசை. நாளைய இந்த சக்தி வாய்ந்த அமாவாசையில் இப்போ விளக்கேற்றி நான் ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து அனைவரும் வந்து செய்யணும். இது வந்து குபேர யோகத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். வாங்க, குபேர யோகத்தை பெற்றுத்தர நாளை நாள் சிவனை நினைத்து ஏற்ற வேண்டிய தீபத்தை பார்க்கலாம். சனிக்கிழமை என்பது சனி பகவானுக்கு உரிய நாளாக வந்திருக்கு. அதே போல் நாளை சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி பகவானுக்கு மட்டும் இல்லை குபேர பகவானுக்கு உரிய நாளாக திகழ்கிறது. நாளை சனிக்கிழமை மாலை நேரத்தில் சனி பகவான் பூஜை செய்து வழிபாடு செய்யணும். இதன் மூலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குபேரன் அருள் கிடைக்கும். ஒருவருக்கு குபேரனுடைய அருள் கிடைத்துவிட்டால் அவருக்கு செல்வ செழிப்பில் எந்தவித குறையும் இருக்காது. அதனால தான் நாளை நாள் குபேர பகவானை வந்து வணங்கணும் என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். சாரி, சனி பகவானை வணங்கி குபேர பகவானை நம் வசப்படுத்தணும் என்பதை சொல்கிறேன். நாளைய பிரதோஷ நாளில் எந்த முறையில் தீபமேற்றி வழிபட்டால் சனி யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது என்ன முறை அப்படிங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க.
அசுரனாக பிறந்து சிவபெருமானை மனதார நினைத்து தவமிருந்து வரத்தை பெற்றவர்தான் குபேரர். மேலும் இவருக்கு நவநிதிகளையும் சிவபெருமான் அருளினார். செல்வ செழிப்பிற்கு அதிபதியாகவும் நவநிதிகளுக்கு பொறுப்பாகவும் இருக்கக்கூடியவர் குபேர பகவான். இவ்வளவு பெரிய அந்தஸ்தும் வரமும் கிடைப்பதற்கு காரணமாக திகழ்ந்தவர் சிவபெருமான். அப்பேற்பட்ட சிவபெருமான நாளைய அமாவாசை நாளில் கரெக்டாக சனி பகவானுக்குரிய இந்த சனிக்கிழமையில் நாம் வழிபாடு செய்யும்போது கூடுதல் சிறப்பு தானே. அதனால தான் நாளை நாளில் ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். பெண்கள் குறிப்பாக இந்த தீபத்தை ஏற்றி பயன்பெறுங்க. இந்த தீபத்தை சனிக்கிழமை கரெக்டாக சனி ஹோரையில் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளும், மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளும், இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளும், முடிந்த அளவிற்கு இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள் இந்த தீபத்தை ஏற்ற முயற்சி செய்யுங்க. ஏன்னா இருள் நிறைந்த அமாவாசையில் கரெக்டாக ஏற்றுறது நல்லது. ஃபஸ்ட்டு இதற்கு ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த தாம்பழத்தட்டில் விபூதி அல்லது குங்குமத்தை ஃபுல்லாக பரப்பி கொள்ளுங்க. பரப்பினதுக்கு பின்னாடி அதற்கு மேலே அகல் விளக்கு ஒன்றை வைத்திருங்க. அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் இவை மூன்றையும் கலந்துக்குங்க. கலந்து ஊற்றினாலும் சரி, இல்லை ஒவ்வொன்றா ஊற்றி மூணையும் வந்து வைத்தாலும் சரி, கலந்து வைத்திருங்க. பிறகு இதில் இரண்டு பஞ்சுத்திரிகளை போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபமானது வீட்டில் வடக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். வடக்கு திசையை பார்த்தவாறு இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் பதினோரு நாணயங்களை எடுத்துக்கொள்ளுங்க. அது ஒரு ரூபாயாகவும் இருக்கலாம், இரண்டு ரூபாயாகவும் இருக்கலாம், ஐந்து ரூபாயாகவும் இருக்கலாம். ஐந்து ரூபாயாக இருந்தால் அதற்கு இன்னும் அதிக பலன் உண்டு. அதனால் பதினோரு நாணயங்களை எடுத்துக்கோங்க. அதை வந்து தட்டில் வந்து அப்படியே வைத்து விடுங்க. இந்த தீபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மணி நேரம் தொடர்ச்சியாக எரிய வேண்டும். ஒரு மணி நேரம் முடிந்த பிறகு தீபத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குளிர வைத்து அதை தனியாக எடுத்து வைத்து கொள்ளுங்க. தட்டில் பரப்பிய விபூதி இல்லை குங்குமத்தை நீங்கள் நெற்றியில் பூசிக்கொள்ளுங்க. அந்த பதினோரு நாணயங்களை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல கல்லாப்பெட்டியில் பீரோவில் வைத்து விடுங்க. இப்படி வைப்பதன் மூலம் நமக்கு யோகமானது உண்டாகும். அதன் மூலம் பணவரவு என்பது அதிகரிக்கும். இந்த யோகம் பெற வேண்டும் என்று நினைப்பவங்க நாளைய சனிக்கிழமை அமாவாசை நாளன்று இந்த முறையில் தீபமேற்றி பெண்கள் சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணவரவு என்பது அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை வந்து வைத்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியானது, ஆனால் பயங்கரமான பலனை கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோட பரிகாரம் செய்து பயன்பெறுங்க.
நீங்கள் இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரம் செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் பணம் அதிகரிக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.